கட்டுவோம் கட்டுவோம்டா கூலி வேலைக்கு தானே கணவன் போகிறது. இப்போ ஒரு மனுஷன் கூட இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நன்றி. எத்தனை வருஷமா உங்களுக்கு மலசலகூடம் இல்லை?
4 வருஷமாக இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து மனசில் கூட இல்லை. அம்மா வீட்டு தான் பாவச்சு கொண்டு வந்தேன்.
நீங்க நினைச்சீங்களா அந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைக்குமாண்டு?
எதிர்பார்க்கல கிடைக்கும் வந்து கேட்டோடனே கிடைச்சிது, சந்தோஷம்.
பிரான்சை சேர்ந்த தர்சி அக்கா அவர்களினால் இப்பொழுது மூன்றாவது மலசலகூடம் பயனாளிக்கு அமைத்து வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த மூன்று மலசலகூடத்துக்கும் தலா ஒவ்வொரு மலசலகூடத்துக்கும் 1 லட்சம் ரூபாய் படி அவர் அனுப்பியிருந்தார். ஆகவே 3 லட்சம் ரூபாய் மூன்று மலசலகூடத்துக்கு அனுப்பியிருந்தார். மிகுதி காசினை இந்த ரக்ஷணன் அவர்கள் தனது பையனால் அதை போட்டு இந்த மலசலகூடத்தை கட்டி வழங்கி இருக்கின்றார். ஆகவே இருவரது சேவைக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஒரு பெண்ணாக பிரான்ஸ் நாட்டிலிருந்து அதிகமான மலசலகூடங்களை அமைத்து கொடுத்திருக்கின்ற பெயர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே தர்சி அக்கா நன்றி உங்கள் உதவிக்கு. மற்ற நிகழ்ச்சி பாருங்கள், பயனாளி அழுகின்றார். ஆகவே மிக்க நன்றி அக்கா, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
பிரான்சிஸ்
அவைதான் உங்களுக்கு இந்த நிதி வந்து.
அவங்களுக்கும் மிக மிக நன்றி. அதோட எனக்கு இந்த உதவியை கிடைச்சது முதலாவது சர்மிளாக்காக நன்றி சொல்லணும், ஓடி ஓடி வந்து பார்த்து உதவி செய்ததுக்கு. அதை விட vannimainthan அண்ணன் எங்கே இருக்கிறன்னு எங்களுக்கு தெரியாது, அவர்கிட்ட முகம் தெரியாது. எனக்கு செய்த உதவிக்காக மிக்க நன்றி. மற்றது மரியநெக்சர் அண்ணா அவருக்கு நன்றி. சிசே
வன்னிமைந்தன் தளத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கு ஒரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று வவுனியா மதவச்ச குலத்தைச் சேர்ந்த சிவரஞ்சனி என்பவருக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அதாவது 34வது மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகின்றது. இந்த மலசலகூடத்திற்கான நிதி உதவியை சிஸ் செஸ் பிரான்சைச் சேர்ந்த சிஸ் செஸ் வழங்கி வைத்திருந்தார். மேலதிக நிதியுதவியை மரிரட்சன் அண்ணா வழங்கி வைத்திருந்தார். அந்த வகையில் வன்னிமைந்தன் தளத்தில் இருக்கும் இவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வன்னிமைந்தன் தளமூடாக இந்த மலசலகூடம் கிடைத்ததை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு மிக மிக சந்தோஷமா இருக்குது எனக்கு இந்த மனுஷனோட கூட கிடைச்சதுட்டு. முதலாவது சர்மிளாக்காக நன்றி சொல்கிறேன். vannimainthan அண்ணா ஊடாக எனக்கு இந்த மனசில் கூடத்துக்கு உதவி செய்து எல்லா உதவியும் செய்து தந்திருக்கிறார். அதே மாதிரி மரியரக்ஷன் அண்ணா, சிசே பிரான்சிஸ் அவங்களுக்கும் மிக மிக நன்றி. ஓடி ஓடி வந்து செய்த சர்மிளாக்காக மிக நன்றி.
நீங்கள் நினைச்சீங்களா அந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைக்குமாண்டு?
எதிர்பார்க்கல கிடைக்கும் என்று கேட்டோடனே கிடைச்சிது, சந்தோஷம்.
எத்தனை நாள் உங்களுக்கு இந்த மலசலகூடம் கட்டி முடிச்சீங்க நீங்கள்? ஒரு கிழமை,
ஒரு கிழமையில முடிச்சிட்டோம் நாங்கள்.
ஒரு கிழமையில முடிச்சிட்டீங்க. எத்தனை வருஷமா உங்களுக்கு மலசலகூடம் இல்லை?
4 வருஷமாக இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து மனசில் கூட இல்லை. அம்மா வீட்டு தான் பாவச்சு கொண்டு வந்தோம். நாங்கள் கட்டுவோம் கட்டுவோம்டா கூலி வேலைக்கு தானே கணவன் போகிறது. இப்போ ஒரு மனசில் கூட இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நன்றி. அந்த அக்கா வந்து மிகவும் மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சிருக்கிறா. தான் எதிர்பார்க்கவே இல்லையாம் இந்த மலசலகூடம் தனக்கு வந்து கிடைக்கும் என்றதை. மிக விரைவாக வந்து நாங்கள் அந்த மலசலகூடம் அவங்களோட கையில் ஒப்படைச்சிருக்கிறோம். அந்த வகையில் இதற்கான நிதியை எங்களுக்கு வழங்கி வச்ச சிஸ் செஸ் பிரான்ஸை சேர்ந்த அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும், மேலதிக நிதி உதவியை வழங்கிய மரிரிக்சன் அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்னிமைந்தன் உதவி திட்டம் 34 உதவியவர் மரிரெக்ஷன் மற்றும் சிஸ் செஸ் பிரான்ஸை சேர்ந்த சிஸ் செஸ் இதற்கான நிதி உதவியை வழங்கி வைத்திருக்கின்றார். மேலதிக நிதி உதவியை மரியரக்ஷன் அண்ணா வழங்கி வச்சிருக்கிறாங்க. 17/3/2025 வழங்கப்பட வேண்டிய இந்த மலசலகூடம் இன்று வவுனியா மதவச்ச குளத்தைச் சேர்ந்த சிவரஞ்சினி என்ற பயனாளியின் கையில் இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இதுக்கான நிதியை வந்து வழங்கி வைத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை இரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.